கிளிநொச்சி விவேகானந்த நகரில் ஏனையன் வீதியிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. நான்கு பரப்பு காணி, இப்போ வீடு கட்டு கிணறுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சம் ரூபா மலிவான விலையிலே விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணிக்குள்ளே வந்து பயன் தரும் மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு மா தேசி தோடு என்று இருக்குது. ரெண்டு அரை விராந்த மூன்றரை விராந்த கிச்சன் என்ற கொண்ட அமைப்போடு வந்து இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இதனுடைய முழுமையான விவரம் நீங்கள் பார்க்க வேண்டுமா இருந்தால் எனது VanniProperties என்ற யூடியூப் தளத்திலே முழுமையான தகவல்கள் பதிவிடப்பட்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.